To Chennai I A S Academy Vellore. Counselling பற்றி அடுத்தடுத்து தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நாளைக்கு உங்களுக்கான COUNSELLING ஸ்டார்ட் ஆக போகுது. டாப் ரேங்க்ல இருக்கிறவங்க எல்லாருமே நாளைக்கு நாளைக்கு என்ன பண்ண போறீங்க? நீங்க உங்களுக்கான COUNSELLING ஸ்டார்ட் பண்ண போறீங்க. பெரிய ஆல் the best. எல்லாருமே நல்லபடியாக நல்ல போஸ்டிங்ஸ் எடுங்க. ஓகேங்களா? எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன், நீங்க எந்த அளவு கஷ்டப்பட்டு படிச்சீங்களோ, உங்களுடைய கெரியரை கஷ்டப்பட்டு அந்த சில நாட்களை பயன்படுத்துறீங்களோ, அதே மாதிரி நீங்க நாளைக்கோ நாளைக்கோ அடுத்து வரக்கூடிய COUNSELLING டேட்டை நீங்க எடுக்கக்கூடிய ஜாப் ரோல் உங்களுடைய ஃபியூச்சரை டிட்டர்மைன் பண்ணும். அதனால அதை நீங்க நல்லா யோசிச்சும் நிதானமாக பொறுமையாகவும் பதற்றப்படாமையும் எந்த ஜாப் நமக்கு சூட் ஆகும், அண்ணன் சொன்னா, மாமா சொன்னா, பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னாரு, இவர் சொன்னாரு, அவர் சொன்னாரு எடுக்காம உங்களுக்கு எது சூட் ஆகுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எடுக்கிறது தான் உங்களுக்கான நல்லது. ஓகேங்களா? ஒரு பெண்ணா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது சூட் ஆகும், நான் ஒரு ஃபேமிலி மேனா இருக்கேன், நான் எதுக்கு எனக்கு இது சூட் ஆகும், நான் அடுத்து படிக்க போறேன் எனக்கு இது சூட் ஆகும், இதுக்கப்புறம் என்னுடைய லைஃப் வந்து இதுதான் அப்படின்னு முடிவு பண்றேன் எனக்கு இது சூட் ஆகும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நீங்க கருத்துல வச்சு தான் நீங்க வந்து என்ன பண்ணணும், இந்த ஜாப் ரோலை வந்து முடிவு பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஜாபும் எப்படிப்பட்ட ஜாப் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஏதோ ஒரு department, for example school department select பண்ண போறீங்க அப்படின்றதுக்காக ஸ்கூல்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா அவரு அவருடைய ஜாப் ரோலை மட்டும்தான் சொல்லுவாரு, அவருடைய இடத்துல என்ன இருக்குங்கிறது மட்டும் தான் சொல்லுவார். ஆனா ஹோலிஸ்டிக்கா எல்லா ஸ்கூல்லையும் அதே மாதிரி இருக்குங்கிறது நம்ம நினைக்க முடியாது. அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம பேச போறது. முதல் ரெண்டு மூணு நாள் நீங்க போக போறீங்க, vao எடுக்க போறீங்களா, JRI எடுக்க போறீங்களா, இல்ல நான் வேற டிபார்ட்மெண்ட் எடுக்க போறேனா அப்படிங்கிற விஷயத்த நீங்க முடிவு பண்ண போறீங்க. அதுக்காக உங்களுக்கான வீடியோ. இந்த வீடியோல நான் vao பத்தியும் அவங்களுடைய ஜாப் ரோல், ரெஸ்பான்சிபிலிட்டி, அதுக்கப்புறம் டைமிங்கு, அடுத்து படிக்கலாமா இல்லையா, ப்ரொமோஷன், இதை பற்றியும் JRI பற்றியும் அதர் டிபார்ட்மெண்ட் பற்றியும் சொல்ல போகிறோம். இது அதர் டிபார்ட்மெண்ட் வரும்போது அடுத்தடுத்த நாட்கள் எல்லா டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து முடிந்தால் தனித்தனி வீடியோக்கள் நம்ம போடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் தவிர்த்து, vao JRI தவிர்த்து வேற ஏதாவது டிபார்ட்மெண்ட்ஸ் பற்றி பர்டிகுலராக இந்த டிபார்ட்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல இந்த டிபார்ட்மெண்ட் மென்ஷன் பண்ணுங்க. அது குறித்து அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டுக்கு இருக்கிற கம்பேரிசன் பாருங்களேன். ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே கிட்டத்தட்ட ஒரே டிபார்ட்மெண்ட் கீழே வர்றது, ரெவன்யூ கீழே வர்றது தான். vao இருக்கட்டும் JRI இருக்கட்டும். விஏஓனா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம கிராமங்கள்லயே இருக்கட்டும் எந்த ஊரா இருக்கட்டும், விஏஓங்கிற நபரை நம்ம மீட் பண்ணாம நம்ம வாழ்க்கையில நம்ம கடந்து வந்திருக்க முடியாது. இவ்வளவு வருஷம் கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பிறப்பு சான்றிதழிலிருந்து இறப்பு சான்றிதழிலிருந்து படிக்கும்போது அந்த சர்டிஃபிகேட், டெத் சர்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், எல்லா சான்றிதழுக்காக vao நம்ம மீட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? இப்போ விஏஓங்கிறது ஒரு தெரிஞ்ச ஒரு ஃபெமிலியரான ஒரு ஜாப் ரோல். சரி சார், அப்போ ஜேஆர்ஐங்கிறது அது என்ன சார் ஜாப் ரோல்? ஜேஆர்ஐனா ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இதுவும் கிட்டத்தட்ட அதே ஒரு ஜாப் ரோல் மாதிரி தான் இருக்கும். இங்க என்ன ஜாப் ரோல் இருக்க போது அப்படி பார்த்தீங்கன்னா, இவருக்கு விஏஓக்கு தனியாக ஒரு ஆஃபீஸ் கொடுத்துருவாங்க. ஆஃபீஸ்ல இருந்து அவங்களுடைய மொத்த ஒர்க்கையும் பார்ப்பாங்க. அதை பத்தி பேசலாம், தனி ஆஃபீஸ். ஓகேங்களா? அவர் தான் இண்டிபெண்டன்ட் ரோல். ஆனா JRIல அப்படி கிடையாது. ஓகே, ஆனால் இவங்க எல்லாரும் ரெண்டு பேருக்கும் மேலேயும் ஹைரார்கி வேற வேற ஆஃபீஸஸ் இருப்பாங்க. ஆனால் ஜேஆர்ஐங்கிறது அவருக்குன்னு இண்டிவிஜுவல் ஆஃபீஸ் கிடையாது. அவரு மேபி தாலுகா ஆஃபீஸ்லயோ, மேபி கோட்டாட்சியர் அலுவலகத்திலேயோ, மேபி பார்த்தீங்கன்னா நம்ம கலெக்டர் ஆஃபீஸ். ஓகேங்களா? நீங்க இந்த இந்த ஆஃபீஸ் தான் போனீங்கன்னா கிளர்க்குங்கிற போஸ்டிங் நிறைய இடத்துல அங்கங்க உட்கார்ந்துருப்பாங்க பாருங்க. நீங்க என்ன மனு கொடுக்கறனாலும் இவங்களை தான் மீட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி தான் ஜேஆர்ஐல இந்த மூணு ஆஃபீஸ் தான் மேக்சிமம் வேலை இருக்கும். தவிர்த்து சின்ன சின்ன ஆஃபீஸ்லயும் ஒர்க் இருக்கலாம். ஆனால் மேக்சிமம் இந்த ரோல் எடுத்தீங்கன்னா உங்களுடைய கலெக்டர் ஆஃபீஸ், உங்களுடைய தாலுகா ஆஃபீஸ், எந்த மாவட்டம் சூஸ் பண்றீங்களோ அந்த தாலுகா ஆஃபீஸ், அந்த மாவட்டத்திற்குரிய கோட்டாட்சியர் அலுவலகம், இங்க தான் உங்களுக்கான ஜாப் மேக்ஸிமம் நைன்டி பர்சன்டேஜ் அங்கே தான் இருக்கும். ஓகே, இப்போ ஜாப் எங்க பிளேஸ் ஆகும்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடியது, அது நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான். இந்தந்த இதுக்கு இந்த மாவட்டம் தான் இதிலே கொடுத்துருப்பாங்க. ஜேஆர்ஐனா எந்த மாவட்டம் நீங்க சூஸ் பண்ண போறீங்க. மேக்ஸிமம் நல்ல ரேங்க் எடுத்தவங்க உங்க மாவட்டத்திலே எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லது. கடைசி வரைக்கும் உங்க மாவட்டத்துக்குள்ளேயே சுத்திட்டு வரலாம், வீடும் பக்கத்துல இருக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா பக்கத்துல இருக்க மாவட்டம் விஏஓ அப்படிதான் உங்க மாவட்டத்துக்குள்ளேயே இருந்துக்கலாம். ஏதாவது ஃபியூச்சர்ல டிரான்ஸ்ஃபர் போது அது மாறும். ஓகேங்களா? ரைட். அடுத்து வந்துருங்களா ரோல் பத்தி பார்க்கணும். அப்போ விஏஓ கூடிய ரோல் என்ன? நம்ம சொன்ன மாதிரி தான் பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் எல்லா சர்டிபிகேட்ஸ்க்கும் இவருக்கு தான். ஓகேங்களா? சர்டிபிகேட் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இவர்கிட்ட இருக்குது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த கிராமம் விஏஓன்னு என்ன சொல்லுவோம்? வில்லேஜ் கலெக்டர், குட்டி கலெக்டர்னு சொல்லுவாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஒரு மாவட்டத்துக்கு கலெக்டர் முக்கியமோ அதே மாதிரி விஏஓ அந்த ஏரியாவிலே அவர் தான்ப்பா கலெக்டர் மாதிரி எல்லா விஷயத்தையும் அவர் தான் பார்த்துக்கணும். சர்டிஃபிகேட்ஸ் எல்லா சர்டிஃபிகேட்டுக்கும் அவர்கிட்ட தான் வந்தாகணும். லோனு, அக்ரிகல்ச்சர் லோன்ல இருந்து ஹவுஸுக்கு ஹவுஸ் புதுசாக வீடு கட்டக்கூடிய ஸ்கீம்ஸ், அதுக்கு அதுக்கப்புறம் யாராவது வயதானவர்கள் பென்ஷன் திட்டம், இது எல்லாத்துக்கும் விஏஓடைய சைன். ஓகேங்களா? அதுக்காக வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லோக்கல் ஏரியாவில் எவ்வளோ விவசாயம் நடக்குது, எவ்வளோ கால்நடை இருக்குது, அதை அளந்து கொடுக்குறது இவங்களுடைய ரோலாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் ஏதாவது சட்டம் ஒழுங்கு பாதித்தாலோ அல்லது ஏதாவது ஒரு இப்போ போராட்டம் நடக்குது ஒரு அந்த அந்த கிராமத்தில், அப்போ அதுக்குரிய விஏஓ அங்கே ப்ரெசென்ட் ஆகணும். அந்த ஏரியாவில் ஏதாவது ஆக்சிடென்ட்டு, ஏதாவது வந்து டெத்து, என்ன டெத்து அப்படின்னா சூசைடு அல்லது கொலை, மர்டரு, இந்த மாதிரி டெத்து நடந்தால் அந்த இடத்துல விஏஓ வந்து அந்த அவருடைய பிரசன்ஸை காமிக்கணும். அதை தாண்டி ஜென்ரலாக ஒரு ரூல் உண்டு. என்ன ரூல்னா விஏஓ அவர் எந்த ஊரில் வேலை பார்க்குறாரோ அந்த ஊரில் தான் தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் உண்டு. ஆனால் அந்த ரூல்லாம் எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஒரு சில பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, ஒரு சில பேர் பக்கத்து ஊர் நேட்டிவ் அங்கங்கன்னு போய்க்குவாங்க. ஓகே, ஆனால் அந்த மாதிரி ரூல் உண்டு. இதுதான் வந்து விஏஓடைய ஜாப் ரோல். நல்ல வைட் ரோல் தான். எப்பவுமே பீப்புள் மீட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரோலாக இருக்கும். டைமிங் பற்றி நான் அப்புறம் பேசுறேன். எப்பவுமே நார்மலாக அந்த கிராமத்துடைய மக்கள்கிட்ட தான் அவங்களுடைய வேலை இருக்கும். எல்லாமே அவங்க கூட தான், சர்டிஃபிகேட் இருந்து எல்லாமே அவங்க கூட டைரக்டா அந்த கிராமத்துடைய மக்களை பார்ப்பாங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து ஜேஆர்ஐ வந்தீங்கன்னா நான் எந்தெந்த ஆஃபீஸில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டேன். அந்த ஆஃபீஸில் ஏதாவது மனு கொடுக்கிறது, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏதாவது ரோடு போடுறாங்க, அந்த ரோடை வந்து நில நிலத்தை எடுக்கிறாங்க, அந்த நிலத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் மனு கொடுக்குறாரு. அப்போ இந்த மாதிரி தாலுகா ஆஃபீஸ்லையும் கலெக்டர் ஆஃபீஸ்லையும் கோட்டாட்சியர் அலுவலகத்திலையும் வர வரக்கூடிய மனுக்களை காலையில ஃபுல்லா வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனுக்களை வாங்குவீங்க. ஓகேங்களா? அது மட்டும்தான் உங்களுடைய ரோலாவே இருக்கும். ஓகேங்களா? டைரக்டா அந்த ஆஃபீஸ்ல நீங்க பீப்புளோட கான்டாக்டா இருப்பீங்க. அது அந்த சரௌண்டிங், அந்த ஜூரிஸ்டிக்ஷன் எவ்வளவு தூரம் இருக்குதோ அது வரைக்கும் இருக்கக்கூடிய ஏரியாவை வந்து நீங்க பீப்புள் ஹேண்டில் பண்ணுவீங்க. எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னா மனுக்களாக கொடுப்பாங்க, அவ்வளோதான். மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் இருக்கும். வேற ஏதாவது ப்ரோக்ராம் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கேற்ற நீங்க ஒரு விஷயம் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் ஜாப் ரோல்ங்கிறது. அடுத்து முடிஞ்சது. அடுத்து பார்த்து இங்க இங்க அதிகமா பீப்புள் கூட இருப்போம், இங்கேயும் பீப்புள் கூட இருக்கும். ஆனா ஒர்க்கு கொஞ்சம் இதை கம்பேர் பண்ணும்போது இங்க கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஓகேங்களா? ரைட்டா? மேற்படி இங்க ரெஸ்பான்சிபிலிட்டின்னு எதுவும் இருக்காது, அங்க ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். நீங்க நைட் எட்டு மணிக்கு உங்க கிராமத்துல ஒரு மர்டர் நட ஒரு கொலை நடக்குதுன்னா நீங்க அந்த இடத்துல பிரசன்ஸ் ஆகணும், சப்மிட் பண்ணணும். ஓகே, உங்களுக்கு வந்து அந்த நியூஸ் வரும், நீங்க அந்த இடத்துல என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிறது விசாரிக்கணும். ஆனா ஜேஆர்ஐக்கு அப்படி கிடையாது. ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு வேலை முடிஞ்சதா, ஆஃபீஸ் விட்டு வெளியே வந்தானா அவரும் ஒன்று தான், ஒரு ஆஸ்பிரண்ட் ஒன்று தான், காமன் மேன் ஒன்று தான். ஓகே, நார்மலாக ஒரு ஆஃபீஸ்க்குள்ள தான் ஒர்க்கு, வெளியே கிடையாது. ஆனால் இவருக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த ஒர்க்கில் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒர்க் இருக்காது. அது நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போ இது இந்த ஜாப் ரோல்ல முக்கியம். இவருக்கு ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், பொறுப்பு அதிகமாக இருக்கும் விஏஓக்கு. ஜேஆர்ஐக்கு பொறுப்புகள் அப்படி இருக்காது. ஓகே, ஏதாவது டிஃபரெண்ட். ஆஃபீஸ்க்குள்ள மட்டும்தான் பொறுப்பு, வெளியே கிடையாது. ரைட். அடுத்து வந்துருங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது டைம். எங்க வேலைக்கு போனாலும் டைமிங் தான் மெயின். ஓகேங்களா? நாலு மணி நேரம் வேலை கொடுத்துட்டு மாதம் நாற்பதாயிரம் ரூபா சம்பளம்னா எல்லாரும் வேலைக்கு போவோமா இல்லையா? ஓகே, எல்லாரும் வேலைக்கு போவோமா இல்லையா? அதே இது ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் வேலை பார்த்துட்டு மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பளம்னா யாராவது போவாங்களா? மேபி போகலாம், ஒரு சில பேர் விரும்ப மாட்டாங்க. டெய்லி பதினெட்டு மணி நேரம், மீதி இருக்குது ஆறு மணி நேரம், அதுக்கு வந்து சாப்பிட தூங்குறதுக்கே சரியா போயிடுவேன். அப்போ அது ஒரு இப்போ ஒரு ஜாபோடைய டைமிங்கிறது மெயின் ரோல். இங்க டைமிங் அப்படின்னு பார்க்கும்போது எப்பவும் போல எல்லாருக்கும் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தான் பத்துல இருந்து ஒரு மணி வரைக்கும் ஆஃபீஸ் டைம். ஒரு விஏஓ அவரோட அவருக்கு கொடுக்கப்பட்ட ஆஃபீஸ்ல உட்காரணும், மீட்டிங் இல்லாத பட்சத்தில். ஓகேங்களா? ஏன்னா இப்பெல்லாம் நிறைய மண்டே அதான் நிறைய மீட்டிங்ஸ் இருக்கும். மீட்டிங் இல்லாத பட்சத்தில் மார்னிங் பத்து மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் கம்பல்சரி ஆஃபீஸ்ல உட்கார்ந்துருக்கணும். இதுதான் ஆஃபீஸ் டைமிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து சார், அடுத்து ஒன்று மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் ஃபீல்டு ஒர்க் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகே, ஏதாவது ஒரு மணியோ ஒன்றையோ ரெண்டோ, ஓகேங்களா, லஞ்ச் அவர் தான் முடிச்சுட்டு ஒன்னுல இருந்து அஞ்சோ அல்லது ரெண்டுல இருந்து அஞ்சோ ஆறோ ஃபீல்டு ஒர்க் அப்படின்னா லோக்கல் ஏரியாவில் வேற வேலை இருக்கும்ல, எவ்வளோ விவசாயம் நடந்திருக்கு, எவ்வளோ கால்நடை எடுத்திருக்கு, அந்த வீட்டில் போயிட்டு அவரை விசாரிக்கணும், இந்த வீட்டில் போய் இவரை விசாரிக்கணும், கலெக்டர் ஆஃபீஸில் போய் இந்த மனுவை கொடுக்கணும், இந்த ஒர்க்கெல்லாம் ஃபீல்டு ஒர்க்கில் ஆட் ஆகும். ஒரு சில டைம் ஃபீல்டு ஒர்க் கம்மியாக இருந்ததுன்னா நீ பாட்டுக்கு படு தூங்கலாம். ஓகேங்களா? இப்படிதான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் அது ஒரு ரோலாக இருக்குது. அப்போ நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது டைமிங்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு நான் சொல்றேன், பத்து பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அதுல ஒரு நாலுல இருந்து ஆறு பேர் வரைக்கும் டைமிங் ஃப்ரீயா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? டைமிங் ஃப்ரீயா இருக்கு சொல்றாங்க. எல்லாருமே கிடையாது, அதுவும் சொல்லிட்டு அந்தந்த ஏரியாவை பொறுத்து. நல்ல டெவலப்பிங் கிராமமா இருந்தா வேலையை புரிஞ்சு எடுத்துருவாங்க, ஏகப்பட்ட ஒர்க்கு, பக்கத்துல இருக்க நாலு வில்லேஜோட பொறுப்பு இவர்கிட்ட தான் வந்து சேரும். அப்ப அந்த மாதிரியும் இருக்கும். ஓகேங்களா? அதனால பத்து நாலஞ்சு பேருக்கு இந்த மீதி இருக்கக்கூடிய டைமிங் வந்து ஃப்ரீயா இருப்பாங்க. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா மதியானம் போய் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டு தூங்கிட்டு கூட வருவாங்க, அந்த மாதிரி கூட இருக்கும். ஓகேங்களா? நான் எல்லாத்துக்கும் சொல்லல சார், நான் பார்த்த விஏஓ என்னமா உழைக்கிறாரு, இருக்கும், இருக்குது. ஓகே, நான் பார்த்த விஏஓ இருக்குன்னு. ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி அந்தந்த கிராமத்தை பொறுத்து அந்தந்த மாவட்டத்தை பொறுத்து அவருக்கு மேல இருக்கக்கூடிய ஹைரார்கி ஆஃபீஸரை பொறுத்து அது மாறும். ஓகே, இதோடைய இது டைமிங். அடுத்து இப்போ டைமிங் பார்க்கும்போது விஏவோட டைமிங் இதுதான். ஓகேங்களா? இப்போ ஒரு சில டைம் எட்டு மணி திடீர்னு ஏதாவது நீடு இருந்தா போக தான் செய்யணும். ஓகேங்களா? திடீர்னு ஏதாவது மீட்டிங் அது இதுன்னு ஆர்ஐ கூப்பிடுறாரு, தாசில்தார் கூப்பிடுறாரு, போக தான் செய்யணும். காலையில ஆறு மணிக்கே வரணும், ஏழு மணிக்கே வரணும், எட்டு மணிக்கே வரணும், வரணும்னா வந்துதான் ஆகணும். இந்த மாதிரி கட்டாயத்துல விஏஓ இருப்பாங்க. ஓகேங்களா? மீதி நேரம் அதான் சொல்றேன், சில நேரங்களை பொறுத்து தான் அது அமையும். மாவட்டம், ஊர் இதெல்லாம் பொறுத்து அமையும். சரி, அப்போ சார் ஜேஆர்ஐனா ஸ்ட்ரிக்டா இருக்கும். ஓகேங்களா? பத்துல இருந்து அஞ்சு அப்படி இல்லைன்னா ஆறு, அவ்வளவுதான் உங்களுடைய ஆஃபீஸ் டைம் இருக்கும். ஓகேங்களா? மேபி பிளஸ் இருக்கலாம், மேபி தான். ஓகேங்களா? மேக்ஸிமம் பத்து மணிக்கு ஆஃபீஸ் போறீங்களா, போயிட்டு பயோமெட்ரிக் இருந்தால் பயோமெட்ரிக் வைங்க, நார்மலாக ஆஃபீஸ் போறீங்க. அஞ்சு மணிக்கு ஒரு சில இடங்கள்ல அஞ்சு மணிக்கே முடிஞ்சு நம்ம பாட்டுக்கு வந்துருவாங்க. ஒரு சில டைம் ஆறு மணி ஆகும். ஒரு சில நேரங்களில் மட்டும் ஹெவி ஒர்க் இருந்ததுன்னா அந்த ஃபைல் இந்த ஃபைல் அந்த ஸ்கீம் இந்த ஸ்கீம் நிறைய ஸ்கீம் எல்லாம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக ஒர்க் இருக்க தான் செய்யும். அப்போ அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும். ஆனால் அது வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு ஒன்றும் கிடையாது, அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு வந்து தாராளமாக இருந்துக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரீயாக இருந்துக்குவாங்க. ஓகேங்களா? சார் லீவ் பெனிஃபிட் சொல்ல மாட்டேங்கிறேன். ஆமா, இங்க வந்து இப்போ எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸுக்கும் நம்ம சனி ஞாயிறு விட்டாங்க சொல்கிறோம். ஆனால் விஏஓக்கு ஒரு சில டைம் சனிக்கிழமை ஒர்க்கு இருக்கலாம். ஓகேங்களா? ஜேஆர்ஐக்கும் ஒரு சில டைம் சனிக்கிழமை ஒர்க் இருக்கலாம். ஆனால் இப்போல்லாம் ரொம்ப குறைஞ்சிடுச்சு. ஓகேங்களா? நான் இந்த வருஷமே வந்து சனி ஞாயிறு ஏதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு லீவ் விட்டுருந்தாங்க. அப்போ ஞாயிற்றுக்கிழமை கன்ஃபார்ம் லீவ் தான். மேபி மீட்டிங்ஸ் ஏதாவது இருந்தால் மட்டும், நீடு இருந்தால் மட்டும் தான் கூப்பிடுவாங்க. அது ரொம்ப ஒர்க்கெல்லாம் இருக்காது அந்த டைமில், சும்மா ஒரு மீட்டிங் அதை அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகே, மேற்படி ஸ்ட்ரிக்டாக இந்த டேஸ் இவ்வளோ ஒர்க் மட்டும் தான் இருக்கும். ஆனால் அந்த டைமுக்குள்ள ஃபுல் என்கேஜாக இருப்பீங்க. இங்கே இந்த டைமில் கொஞ்சம் கேப் இருக்கும்னு சொன்னேன். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அரை மணி நேரம் சாப்பிட்டு சாப்பிட்டு சரி சரின்னு வந்து வேலை பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபுல் என்கேஜாக இருப்பீங்க, ஃபுல் பிஸியாக இருப்பீங்க. அந்த மாதிரி தான் இந்த டைம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வீட்டுக்கு வர முடியும். பக்கத்தில் இருந்தால் வீட்டுக்கு வந்துருப்பீங்க, ரெண்டு தூரமாக இருந்தால் வீட்டுக்கு வர போறீங்க. அப்போ ஆஃபீஸ் டைமிங் பொறுத்த வரைக்கும் இதுதான் இருக்குது. மேபி சனி சாட்டர்டே சண்டே லீவாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஹாலிடே லீவ், அதில் வந்து தாராளமாக ரெண்டுக்குமே சொல்லிட்டு தான். ஓகேங்களா? ரைட், அடுத்து வந்துருங்க. அடுத்து என்னப்பா, ப்ரமோஷன் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய வாழ்க்கையில. என்னது, ஒரு ஜாப்னு போயிட்டீங்கன்னா எந்த ஜாபாக இருந்தாலும் என்ன இருக்கணும், ப்ரமோஷன் ஒன்று இருக்கணும். அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் எப்போ போக போறீங்க, வேகமாக போறீங்களா கம்மியாக போறீங்களா? அப்போ விஏஓ இருக்கட்டும் எல்லாமே என்ன சொல்றது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கீழே வருது. அப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுடைய ப்ரமோஷன் என்ன அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் ரெண்டு பேருக்குமே விஏஓ இருக்கட்டும், ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் இருக்கட்டும், அடுத்து எஸ்ஆர்ஏ அப்படி கொண்டு வருவாங்க. அதாவது ஜூனியர் அசிஸ்டன்ட்ல இருந்து அசிஸ்டண்டா மாறுவாங்க எஸ்ஆர்ஏ. அடுத்து ஆர்ஐ, எஸ்ஆர்ஐ, அடுத்து ஆர்ஐ ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? நிறைய விஏஓக்கு எட்டு விஏஓக்கள் மேல அவங்க கண்ட்ரோலுக்குள்ள வருவாங்க ரெவன்யூ இன்ஸ்பெக்டர். அடுத்து டெபுட்டி தாசில்தார், அடுத்து தாசில்தார். டெபுட்டி தாசில்தார் போகும்போது உங்களுடைய லெவல் வந்து கொஞ்சம் நல்ல ஸ்பேஸ் ஸ்கேல் இன்க்ரீஸ் ஆகும், நல்ல ஒரு ஜாப் ரோல் இருக்கும். தாசில்தார் போற அளவுக்கு போகும்போது நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, நிறைய வண்டி தான் வட்டாட்சியர் வண்டி அப்படின்னு இருக்கும். இந்த இந்த கிரா இந்த தாலுகாவுடைய வட்டாட்சியர் இருக்கும். அப்போ வட்டாட்சியர் லெவலுக்கு போகும்போது உங்களுக்கு தனி கார், ஆஃபீஸ்க்கான தனி கார். ஓகே, அப்போ இதெல்லாம் அடுத்தடுத்த கட்டம். இப்போ இதில் யாருக்கு சார் ப்ரொமோஷன் அதிகமாக சீக்கிரம் கிடைக்குது அப்படின்னா எல்லாருமே சொல்றதுதான் ஜேஆர்ஐக்கு அதிகமான ப்ரொமோஷன், வேகமான ப்ரொமோஷன். ஓகேங்களா? கம்பேரிங் டு விஏஓ. ஓகேங்களா? ஆனால் இதில் என்ன அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஸ்டேஜில் இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது இவ்வளோ வருஷம் அப்படிங்கிறது ரூல் புக்கில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஜேஆர்ஐல இருந்து எஸ்ஆர்ஐ ஆகிறதுக்கு மூணு வருஷம் நாலு வருஷம் அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லுவாங்க, ரூல் புக்கில் இருக்கும். ஆனால் அது நடைமுறையில் சாத்தியமா அப்படின்னா அந்த மாவட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை பொறுத்து, அந்த மாவட்டத்துக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷனை பொறுத்து. சார் ரிசர்வேஷன் அங்கேயும் வருமா? அங்கேயும் வரதான் போகுது. ஓகே, இந்த வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் ரிசர்வேஷன் இருக்க தான் போகுது. இங்கே பிசி இருக்கீங்களா? பிசி தான் உங்க மாவட்டத்துக்குள்ள எவ்வளவு பேர் இருக்காங்க அதை பொறுத்து தான் உங்களுக்கு அடுத்த ரிசர்வ் அடுத்த ப்ரொமோஷனே உண்டு. ஓகேங்களா? அதனால பெயரளவுக்கு ரூல் புக்கில் மூணு வருஷம் நாலு வருஷம் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில பேர் ஆறு வருஷம் ஆகுது, ஒரு சில பேருக்கு ஏழு எட்டு வருஷம் கூட ஆகுது. ஓகே, ஒரு சில பேர்லாம் பத்து பன்னெண்டு வருஷமாகவே விஏஓ அவங்களே வாழ்ற நான் விஏஓ இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா அது அந்த ஜாபோடைய கம்ஃபர்ட் அப்படி. ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஒரு அந்த ஜாப்ல பழகுனவங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோனை உண்டு பண்ணிடும். விஏஓ கீழே ரெண்டு மூணு பேர் வேலை பார்ப்பாங்க. நம்ம ஊர்ல தலையாரி, ஓகேங்களா, இந்த மாதிரி வார்த்தை தான் சொல்லுவாங்க, அவங்க தான் வந்து வேலை பார்ப்பாங்க. ஓகேங்களா? ரைட். அப்போ இதுதான் ப்ரொமோஷன் கம்பேர் பண்ணும்போது விஏஓட இவங்களுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது, சீக்கிரமா ப்ரொமோஷன் வாங்குறதுக்கு ஜேஆர்ஐக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஆனால் ஜாப் ரோலு டைமிங் சொல்லிட்டேன். சரி சார், எது சார் படிக்கிறதுக்கு சூட்டபிள்? ஓகேங்களா? எது பெண்களுக்கு சூட்டபிள்? எது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு என்ன சொல்றது அப்படின்னா அவங்க நம்மளோட க்ரோத் இருக்கக்கூடியது அப்படின்னா நான் சொன்னதை வச்சு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் வேலை பார்க்க தான் போறாங்க. ஜேஆர்ஐ நிறைய பெண்கள் இருக்காங்க, விஏஓ நிறைய பெண்கள் இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஒர்க்கு வந்து எங்கேயும் வேரி ஆக போகிறது, என்ன டிராவல் பண்ண வேண்டியது வரும், அது பைக்கோ பஸ்லேயோ போய்க்க வேண்டியதான். ஓகேங்களா? அடுத்து இங்கே பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய என்ன சொன்னேன் இந்த டைமிங், எஸ், படிக்கிறதுக்குரிய ஸ்பேஸ் அப்படின்னு பார்க்கும்போது சொன்ன மாதிரி ஒரு சில விஏஓக்கள்ல போன வருஷம் குரூப் ஃபோர் போனவங்களையே நிறைய பேர் அடுத்த குரூப் டூக்கெல்லாம் படிக்கிறாங்க, படிக்கக்கூடிய டைம் கிடைச்சிருக்கு விஏஓல. ஆனால் போன ரெண்டு மூணு வருஷத்துல இங்க படிப்பதற்குரிய டைம் கிடைக்குமானா கொஞ்சம் கஷ்டம் தான். ஆறு ஆறு மணி வரைக்கும் நல்லா கஷ்டப்பட்டு மாடா ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்த்துட்டு நைட்டு வந்து ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் புக் எடுத்து வச்சா ஆஃபீஸ்லையும் பேப்பரு இங்கேயும் புக்குன்னா கடுப்பாகும். ஓகே, ஒரு சில நேரங்களில் கடுப்பாகும், முடியாதுன்னு கிடையாது, உட்காந்து படிக்கணும் படி முடிக்கலாம். ஓகேதா? தீயா உட்காந்து படிக்கணும் படிக்கலாம்ப்பா. ஆனா சூழ்நிலையை சொல்றேன், இருக்கக்கூடிய ஃபேக்டர் சொல்றேன். சனி ஞாயிறு ஃபுல் லீவ் இருக்குது. ஓகேங்களா? இங்க அதே மாதிரி தான் ஒரு சில இடங்கள்ல ஒரு சில நேரங்கள்ல ரொம்ப கட்டாயமா வேலை அதிகமா இருக்குன்னா பார்த்து தான் ஆகணும். நீங்க நோ எக்ஸ்கியூஸ், இங்கே தான் எக்ஸ்கியூஸே கிடையாது. ஓகேங்களா? பண்ணி தான் ஆகணும், நீங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து தான் ஆகணும். ஓகே, இல்லைன்னா உங்க பேர் தான் கெடும் அங்கே அந்த இடத்துல. இங்க ஆஃபீஸில் நீங்க பத்தோட பதினொன்னா வேலை பார்ப்பீங்க, இங்க நீங்க இண்டிவிஜுவலாக வேலை பார்ப்பீங்க. இந்த கிராமமா இவன் தான்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஓகே, அதனால படிப்பதற்குரிய டைம் அப்படின்னு பார்க்கும்போது இங்க ரெண்டு இருக்கு. சரி சார், இது எதுவுமே வேணாம், நான் எங்க போயிடுறேன்? அதர் டிபார்ட்மெண்ட் போயிடுறேன் சார். அதர் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன சார் வாய்ப்பு இருக்கு? அதர் டிபார்ட்மெண்ட்ல விஏஓ ஜேஆர்ஐக்கு அடுத்து நல்ல டிபார்ட்மெண்ட்ஸ் கூட இருக்குது. For example registration department, work ஹவர்ஸாக ஒர்க் ஹவர்ஸ் முடிஞ்சு நீங்கள் பாட்டுக்கு வந்துக்கலாம். ஓகே, அந்த ஆஃபீஸ்க்குள்ள ஒர்க் இருக்க தான் செய்யும், ஜேஆர்ஐ மாதிரி தான். ஓகேங்களா? இது ஒரு டிபார்ட்மெண்ட், நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்க்கும்போது மேற்படி இன்னும் கோர்ட்டெல்லாம் போனீங்கன்னா இப்போவே போகக்கூடாது, அதான் இருக்கிறவங்க கோர்ட் எடுக்கக்கூடாது சொல்லிட்டு அதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதாவது லாஸ்ட் இருக்கிறவங்க தான் எடுத்துக்கிறாங்க. எப்படின்னா ஒர்க் பளு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். வேற என்ன ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் எடுக்கலாமா சார்? ஆமா சார், வாரத்தில் ரெண்டு நாள் லீவு, குவார்டர்லி லீவு, ஹாஃப் இயர்லி லீவு படிக்க டைம் கிடைக்குமே அப்படின்னு நினைக்கலாம். ஒரு சில நேரங்கள் நீங்கள் ஸ்கூலில் பாருங்க, குவார்டர்லி ஹாஃப் இயர்லி லீவில் கூட அந்த ஆஃபீஸ் ஒர்க் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து வர வைப்பாங்க. ஓகேங்களா? மேபி இது பாசிபிள் கிடையாது. ஆனால் மற்ற ரோலை கம்பேர் பண்ணும்போது ஸ்கூலில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் படிப்பதற்குரிய டைம் இருக்கும். அதனால இதெல்லாம் எனக்கு வேணாம்னு நினைக்கிறவங்க மேக்ஸிமம் அங்கே போகலாம். ஆனால் அந்த மாதிரி போகிறது ரேர். ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு நாட்கள்ல நாலஞ்சு நாட்கள்லேயே ரேர். ஓகேங்களா? அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி போன வீடியோ சொன்ன மாதிரி பிசி எம்பிசி கேட்டகரிக்கு ஒரு ரெண்டு மூணு நான் மூணு நாட்கள் நாட்கள்லேயே வந்து மொத்தமும் காலியாகிறலாம் vao JRI. அடுத்த கேட்டகரி எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இவங்களுக்கெல்லாம் மேபி அவைலபிள் இருக்கலாம் அடுத்தடுத்த நாட்கள் வரைக்கும். ஓகே, ஏதாவது எஸ்டி ரொம்ப நாள் அவைலபிளாக இருக்கும். ஓகேங்களா? அதாவது எந்த டிபார்ட்மெண்ட் நல்லா சூஸ் பண்ணிக்கோங்க. வேற எந்த டிபார்ட்மெண்ட் பற்றி உங்களுக்கு நியூஸ் வேணுங்கிறத விஷயத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ வந்து சந்திக்கலாம். Thank you.